ஓம் சாந்தி. நாம் சைத்தன்ய கலங்கரை விளக்காக இருக்கும் ஆத்மா. நாம் சுப சிந்தனையாளர் ஆத்மா. நாம் பழைய சுபாவ சம்ஸ்காரங்களை முடித்துவிடக்கூடிய ஆத்மா. இப்பொழுது நாம் எல்லையற்ற தூய்மையை கடைபிடிக்கின்றோம். இப்போது ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரும் நினைவு வராதபடி எல்லையற்ற தூய்மையாக இருக்கின்றோம். நாம் எப்பொழுது தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்றோமோ அப்போது தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்யும் முயற்சி செய்கின்றோம். இப்பொழுது நாம் ஆஸ்தி அடைய வேண்டும். அனைத்தையும் மறந்து ஒரு தந்தையை நினைவு செய்யும் பொழுது நமக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது. ஞானம் என்றால் படிப்பு. இதன் மூலம் நாம் ஆத்மா, தந்தை பரமபிதா பரமாத்மா என்பதை அறிந்து கொண்டோம். சிவத்தந்தை ஒவ்வொரு கல்பத்திலும் நம்மை சந்திக்கின்றார். தந்தை நம்மை தூய்மையானவர்களாக ஆக்கி எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்கின்றார். எல்லையற்ற தூய்மை சதோப்பிரதானமாவதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தை மிகவும் இனிமையானவராக இருக்கின்றார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான். எல்லையற்ற தந்தை சதா பாரதத்தில்தான் வருகின்றார்.
தந்தை நம்மை பழைய சீச்சி உலகின் மீது வைராக்கியம் ஏற்படுத்துகின்றார். தந்தை நம்மை சொர்க்கவாசி ஆவதற்காக சரியான விஷயத்தை கூறுகின்றார். இருபத்தோரு பிறவிகளுக்கு சொர்க்கவாசி ஆவதற்காக நாம் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். புத்தியில் இந்த முழு நாடக சக்கரத்தை நினைவில் வைத்துக் கொள்கின்றோம். யாரிடமிருந்து நாம் ஆஸ்தி அடைகின்றோமோ அவரை அவசியம் நாம் நினைவு செய்கின்றோம். நாம் இப்போது அனைத்தையும் மறந்து தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். அவர்தான் நமது தாய், தந்தை, ஆசிரியர், குரு போன்ற அனைத்துமாக இருக்கின்றார். ஒரு தந்தையின் குழந்தைகளாகிய நாம் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றோம். நாம் பிரம்மாவின் குழந்தையாக சிவ பகவானின் குழந்தையாகவும் இருக்கின்றோம். பேரன் பேத்திகளாகவும் இருக்கின்றோம். நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் நாம் சுயதர்ஷன சக்கரதாரிகளாக ஆகின்றோம். இந்த நேரத்தில் நாம் சைத்தன்ய லைட் ஹவுஸாக இருக்கின்றோம். நம்முடைய ஒரு கண்ணில் முக்திதாமம், மற்றொரு கண்ணில் ஜீவன் முக்திதாமம் இருக்கின்றது. நாம் சைத்தன்யமானவர்கள். நமக்கு ஞானக்கண் கிடைத்திருக்கின்றது. நாம் ஞானமுடையவர்களாகி அனைவருக்கும் வழிகாட்டுகின்றோம்.
இந்நேரத்தில் நாம் புருஷோத்தமர்களாக ஆகின்றோம். நமக்கு தந்தை படிப்பு கற்பிக்கின்றார். கண்களினால் யாரை வேண்டுமென்றாலும் பார்க்கின்றோம். எங்கு வேண்டுமென்றாலும் செல்கின்றோம். ஆத்மாவானது தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றது. சரீர நிர்வாகத்திற்காக காரியங்களும் செய்கின்றோம். கைகள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் மனம் தந்தையின் நினைவில் இருக்கின்றது. நாம் எவ்வளவு நேரம் சிவத்தந்தையை நினைவு செய்தேன் என்ற அட்டவணையை வைக்கின்றோம். நம்முடையது மிக உயர்ந்த லட்சியமாகும். இப்பொழுது மிகவும் விலை மதிக்க முடியாத நேரமாகும். தந்தை நாஸ்தி ஒரே ஒரு முறைதான் கிடைக்கின்றது. நாம் தந்தையின் நினைவில் இருக்கும் பொழுது பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. நாம் நினைவிலிருந்து நம்முடைய விக்கிரமங்களை அழித்து கர்மாதீத் நிலை அடைகின்ற பொழுது சொர்க்கத்தின் பாஸ்போர்ட் நமக்கு கிடைத்து விடுகின்றது. நமது தந்தை நமக்கு சத்யநாராயணன் கதையை கூறிக்கொண்டிருக்கின்றார். நாம் சுயதர்சன சக்கரதாரியாகி விஷ்ணுபுரிக்கு செல்கின்றோம். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் வழி கூறுவதே நம்முடைய கடமையாகும். நமக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் உயர்ந்த பாவனை, முன்னேற்றுவதற்கான பாவனையை நாம் வைக்கின்றோம்.
நமது சுப உள்ளுணர்வு மூலம், சுப சிந்தனையாளர் ஸ்திதி மூலம் மற்றவர்களின் அவகுணங்களை மாற்றுகின்றோம். யாருடைய பலவீனம் அல்லது அவகுணத்தையும் நமது பலவீனம் என்று உணர்ந்து வர்ணனை செய்வதற்கு பதிலாக உள்ளடக்கி விடுகின்றோம், மாற்றம் செய்கின்றோம். பெரிய விஷயத்தை சிறியதாக ஆக்குகின்றோம். மனச்சோர்வு அடைந்தவர்களை சக்திவானாக ஆக்குகின்றோம். சொர்க்கம் செல்வதற்கான பாஸ்போர்ட் அடைவதற்கு தந்தையின் நினைவின் மூலம் நம்முடைய விகர்மங்களை விநாசம் செய்து கர்மாதீத் நிலையை உருவாக்கிக் கொள்கின்றோம். தண்டனைகளிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சியை செய்கின்றோம். ஞானமுடையவர்களாகி அனைவருக்கும் வழி கூறுகின்றோம். சைத்தன்ய கலங்கரை விளக்காக நாம் ஆகின்றோம். ஒரு கண்ணில் சாந்திதாமம், மற்றொரு கண்ணில் சுகதாமத்தை வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்த்துவதற்கான பாவனையுடன் மதிப்பளிக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆத்மா நாம். பழைய சுபாவ சம்ஸ்காரங்களையும் முடித்துவிடக்கூடிய தியாகி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.